வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கொஞ்சம் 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 தள்ளி நடக்க இடம்.
திருநெல்வேலி மாவட்டக்காரன் ஒழிக.
வந்து ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரணும். இல்லைன்னா சமூகத்துக்கே எதிராக அவர் செயல்படுவாரு. ஒவ்வொருத்தரும் அவரை தூண்டி விட்டு பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால சமூகம் தான் கட்டுப்பாடு உடையும். சமூக கட்டுப்பாடு உடைகிறத நாங்க விரும்பவே இல்லை. இளைஞர்கள் நல்ல வழியில போனோம், அதைத்தான் நாங்க எதிர்நோக்கிறோம். அவர் தப்பான வழிக்கு இளைஞர்களை அழைத்து செல்கிறார். சரிங்களா? நானும் வக்கீல் தான். நீங்க கவுன் போட்டு போல, அதான் வித்தியாசம்.
நீங்க வக்கீல் தானே?
சரி வாங்க, இங்க போய் வக்கீல்கிட்ட சண்டை போடக்கூடாது.
அவர் நம்மள கேக்குறாரு, என்கொயரி பண்றதுக்கு என்ன வேலை?
வாங்க
போலீஸ் நீங்க கேக்குறீங்களே, நீங்க வக்கீல்
சார். பொதுமக்களுக்கும்
எல்லாரும் நீங்க அண்டர்ஸ்டாண்டிங் நாங்க பொதுமக்களுக்காக
நீதிமன்றத்துல நீங்க ஒருத்தர் தான் சார். பொதுமக்களுக்கு தான் நாங்க கேக்குறோம், வேற ஒண்ணும் இல்ல. எங்களாட்ட பெண்கள் தானே அவங்கள.
எங்க
இதுல இருக்கு அம்மாவும் இருக்கு, அக்கா தங்கச்சியும் இருக்கு. பெண்களை இழிவுபடுத்தி பேசினா நாங்க அப்படித்தான் பேசுவோம். அக்கா தங்கச்சியை பேசினா அவன் சும்மா இருப்பானா? சும்மா இருப்பானா?
கைது பண்ணு, கைது பண்ணு, கைது பண்ணு, கைது பண்ணு, சவுக்கு சங்கரை கைது பண்ணுங்க. சவுக்கு சங்கரை கைது பண்ணு. பெண்களை கொச்சப்படுத்தாதீங்க, பெண்களை கொச்சப்படுத்தாதீங்க. வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, பெண்களை வாழ விடு, பெண்களை வாழ விடு.
இல்ல, ஒரு பெண் காவலர் இந்த பொறுப்புக்கு வர்றது நிஜமாலுமே கஷ்டம். அவங்க அதுல நின்று இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க பப்ளிக்ஸ்க்காக. அப்படி இருக்கிறப்போ எதுக்கு அவங்கள கேரக்டர் அசாசினேஷன் பண்றீங்க? அது எந்த விதத்துல நியாயம்? அதை எதிர்த்து குரல் கொடுக்க தான் நாங்க இங்க வந்தோம். நாங்க என்ஜிஓ இருந்தாலும் வரவே இல்லை சார். அதை தான் நான் இந்நேரம் சொல்லிட்டு இருக்கேன். நாங்க பப்ளிக் தான் சொல்லிட்டு இருக்கேன். இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருக்கிறதே நான் எந்த என்ஜிஓவோ அமைப்போ கிடையாது. என்ஜிஓ அமைப்பு தான் வரணுமா? ஏன் போலீஸ்க்கு பப்ளிக்ஸ் வந்து குரல் கொடுக்க கூடாதா?
மேடம், பெண்களுக்கு எதிரான நிறைய இது இது போல விஷயங்கள் தமிழகத்தில் நடக்குது. குறிப்பா இதுல வர்றதுக்கு என்ன காரணம்?
சார், அதை பத்தி எல்லாம் நான் சொல்ல வரல. இவர் செய்தது தவறு, இவர் செய்தது கண்டிப்பா தப்பு. பெண் காவலர்கள் வந்து நாங்களும் பெண் தானே, அவங்கள மாதிரி நாங்களும் ஒரு பெண் தானே. ஸோ அவங்களுக்கு நாங்க குரல் கொடுக்காம வேற யார் குரல் கொடுப்பா? பப்ளிக் நாங்க சப்போர்ட் பண்றோம்.
பெண் காவலர்ல மற்ற பெண்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
பத்து பேரும் பாதிக்கப்படுறாங்க. பெண் காவலர்களும்
காவலர் மட்டும்தான் பெண் காவலர், பெண்கள்னா பெண் காவலர் மட்டும்தான் இருக்காங்க.
பாதிப்பு எங்க நடந்தாலும் நாங்க குரல் கொடுப்போம். பெண்களுக்கு எங்க பாதிப்பு நடந்தாலும் நாங்க குரல் கொடுப்போம். நாங்களும் பெண்கள் தான். பெண்களோட பிரச்சனை என்னங்கிறது எங்களுக்கும் தெரியும். அதனால பெண்களுக்கு எதிராக எங்க எங்க வேணும்னாலும் நாங்க குரல் கொடுப்போம்.
உங்க பேர் மேடம்?
என் பேர் சிந்துஜா.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.